அனைத்து அன்பு உறவுகளுக்கும் இனிமையான அன்பு வணக்கங்கள். சமூக வலைத்தளங்களிலே பந்தி பந்தியாக எல்லோருமே போட்டிருக்கிற விடயங்களை எல்லாம் படித்து விட்டு, ஊடகங்களிலே வெளியிடப்பட்ட செய்திகளை எல்லாம் அப்படியே படித்து ஆராய்ந்து, ஊடகவியலாளர்கள் போட்டிருக்கிற பதிவுகளை எல்லாம் அப்படியே படித்து, அதையெல்லாம் படித்து விட்டு அப்படியே வந்து செய்தியை வந்து தொகுத்து கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ அதை தொகுக்கிறதுலையுமே வந்து பாரிய சிக்கல் அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு வகையில வந்து அதிலெல்லாம் வந்து அப்படியே தொகுத்து கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ வாங்க போகலாம் வீடியோக்குள்ள, என்ன விடயம் அப்படிங்கிறதையும் வந்து பார்க்கலாம். இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து ஆட்சியில் ஏறி ஒரு வருடத்தை கடந்திருக்கிறது. இந்த நேரத்துல மலையக மக்களுக்கு அவர் என்ன செய்தார், சொன்னதை செய்தாரா அப்படிங்கிற கேள்விகள் வந்து நிறைய பேர் நிறைய இடங்கள்ல வந்து கேட்டிருந்தாங்க. சோ அதற்கான பதில்களை நேற்றைய தினத்துல அழகாகவும் நேர்த்தியாகவும் மிக நேர்த்தியாகவும் நேற்றைய தினத்துல வந்து பதிலளித்திருந்தார் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு புரிந்திருக்கும், நேற்றைய தினத்துல பண்டாரவளை நகர்ல மலையக பெருந்தோட்ட மக்களுக்கான 2000 காணி உறுப்புரிமை பத்திரம் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. சோ இது சம்பந்தமான விடயம். அதை தாண்டி இந்த காணி உறுப்புரிமை பத்திரத்தையும் அதை தாண்டி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சியையும் பல பல தசாப்தங்களாக ஆட்சியில் இருந்த மலையக அரசியல்வாதியினுடைய, அரசியல்வாதி என்று சொல்றதை விட அரசியல் வியாதிகள் அப்படின்னு சொல்லலாம், அரசியல்வாதி வியாதிகளினுடைய விமர்சனங்களையும் தான் நாம வந்து இந்த காணொலியில பார்க்க போகிறோம். சரி, நேற்றைய தினத்துல நடந்த அந்த விடயத்தை பற்றி வந்து முழுதாக தொகுத்து இருக்கிறேன். சோ அதையும் வந்து பார்க்கலாம். மலையகத்தினுடைய 200 வருடங்கள் கடந்திருக்கிறது. இந்த 200 வருடங்களிலே பாதி வருடத்தை காணி உரிமை பத்திரத்துக்காகவும் வீட்டு உரிமை பத்திரத்துக்காகவும் நாங்கள் வந்து மலையக மக்கள் நாங்கள் வந்து அலைந்து திரிந்திருக்கிறோம் என்றே சொல்லலாம். அந்த மாதிரி இந்த 200 வருட கால பகுதியிலே பாதி வருட காலம் இந்த வீட்டு பத்திரத்துக்காகவும் காணி பத்திரத்துக்காகவுமே போய்விட்டது. அப்படி பாதி வருடம் போனதுக்கு பிறகு இனி வேணாம், இந்த வீட்டு பத்திரமும் நமக்கு தேவையில்ல, காணி உரிமையும் தேவையில்ல, சொந்தமா உழைத்து வாங்குவோம் அப்படின்னு சொல்லி விரக்தி ஆகி இனிமே எதுவுமே வேண்டாம் அப்படின்ற ஒரு நிலைக்கு போனவர்கள் தான் நாங்கள். அப்படி ஒரு பின்னணியில நேற்றைய தினத்துல பண்டாரவளை நகர்ல 2000 காணி உரிமை பத்திரங்கள் வந்து ஜனாதிபதி அவர்களால வழங்கப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி அந்த காணி வழங்கப்பட்டிருந்த அந்த விழாவில வந்து மலையக மக்களினுடைய உண்மை தன்மையை வந்து பேசியிருக்கிறார். அதை தாண்டி வாக்குறுதிகளையும் வந்து சொல்லியிருக்கிறார். சரி, அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த வருட இறுதிக்குள் சம்பளம் வந்து அதிகரிக்கப்படும், பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நியாயமான சம்பளம் வழங்கப்பட வேண்டும். அந்த வகையில 1750 ரூபாய் நாளாந்த சம்பளம் வந்து வழங்கப்படும், அதற்கான கோரிக்கையை நாங்கள் விடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். அதே போல மலையக மக்களும் சம உரிமை உடைய பிரஜைகள். சோ ஒருபோதும் அவங்களுக்கு வந்து நம்ம நம்பிக்கை துரோகம் இழைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதியை வந்து நேற்று பண்டாரவளையில வந்து ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். அதே போல மலையக மக்களினுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்குரிய வழிவகைகள் மற்றும் அவர்களுக்கு நிம்மதியானதொரு வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பாரிய கட்டுப்பாடு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. ஆகவே ஒரு அங்குலமேனும் காணி உரிமையற்றவர்களாக வாழ்ந்து வருகிறார்கள். இனிமே மலையக மக்கள் வந்து ஒரு அங்குலமேனும் காணி இல்லாம வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கட்டாயமாக எங்களுடைய அரசாங்கம் காணி உரிமை வழங்கும். காணி உரிமை, வீட்டு உரிமை வழங்க வேண்டியது எங்களுடைய அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. இதற்குரிய வேலை திட்டம் நிச்சயம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதை தாண்டி தோட்டங்களை சூழ உள்ள வைத்தியசாலைகளை அரசாங்கம் பொறுப்பேற்பது குறித்தும் சிறந்த சுகாதார சேவைகளை வழங்குவது சம்பந்தமாகவும் அவதானம் செலுத்தப்பட்டிருக்கிறது. மக்களுக்குரிய சுகாதாரம் அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. சோ அதை கம்பெனிகளிடம் நாங்க வந்து வழங்குறதுக்கு தயாராக இல்லை. இதை வந்து கட்டாயம் அரசாங்கம் எடுத்து சிறப்பாக நடத்தும் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியையும் வந்து சொல்லியிருந்தார். அதே போல மலையக மக்களுக்குரிய சமூக அந்தஸ்து, கலாச்சார உரிமை, அவர்களுக்குரிய அடையாளம் என்பன காக்கப்படும். அனைத்து இன மக்களுக்கும் இது சரியாக பொருந்தும். மலையக மக்கள் இந்நாட்டினுடைய பொருளாதாரத்தினுடைய முதுகெலும்பாக திகழ்ந்தனர். எப்படி ஒரு அருமையான வசனம் இல்லையா? இறந்த பின்பும் இம்மண்ணுக்கு உரமாகினர். அழகான வரி. இதை கேட்கும் போது அப்படியே சி.வி. வேலுப்பிள்ளை வந்து ஒரு கவிதை ஒண்ணு சொல்லியிருப்பாரு, அதுதான் ஞாபகம் வருது. ஒருவேளை அதை படிச்சுட்டு எதுவும் சொன்னாரோ அப்படிங்கிறது கூட தெரியல. அவர்கள் இரண்டாம் தர பிரஜைகள் அல்ல, அவர்களுக்கு சம உரிமை உள்ளது. பாரம்பரிய அரசியல் முகாம்களை நிராகரித்து புதிய நம்பிக்கையுடன் தான் தேசிய மக்கள் சக்திக்கு மலையக மக்கள் வந்து வாக்களித்திருந்தார்கள். மக்கள் மத்தியிலிருந்து மலையக பிரதிநிதிகள் நாடாளுமன்றம் வந்திருக்கிறார்கள். இது இலங்கை அரசியலில மிக முக்கியமான ஒரு மாற்றம். எங்கள் மீது வைத்த அந்த நம்பிக்கையை நாங்க வந்து காப்பாற்றோம், அதற்கு எதிராக ஒருபோதும் செயற்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லி நேற்றைய தினத்துல ஜனாதிபதி நிறைய வந்து பேசியிருந்தார். அதுல ஒரு சில முக்கியமான விஷயங்களை வந்து நான் எடுத்து சொல்றேன். இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். அதே போல நிறைய ஆளுங்கட்சி அமைச்சர்களும் வந்து கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த வகையில நேற்றைய தினத்துல கலந்து கொண்டிருந்த அமைச்சர்களான சமந்த வித்யாரத்ன மற்றும் சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, லயத்தில் வாழ்பவர்களும் மனிதர்களே, அவர்களுக்கு வீடு வழங்கப்படும், காணியும் கையளிக்கப்படும், உறுதி அளிக்கப்பட்டவாறு பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
அதே போல இந்திய வீட்டு திட்டத்துடன் மலையக மக்களுக்கும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் காணி உரிமை பெற்றுக் கொடுக்கப்படும். மக்களுக்கு இழைத்த துரோகம் போதும், எமது நிற்பயணத்தை குழப்ப முற்பட வேண்டாம் என எம்மை விமர்சிப்பவருக்கு கூறிக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். அதே போல நானும் தோட்டத்தில் பிறந்தவன், லயத்தில் வாழ்ந்தவன், எங்களுக்கான விடிவை ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் பெற்றுக் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி ஆளுங்கட்சி உறுப்பினர் வந்து சொல்லியிருந்தார். சரி, ஆளுங்கட்சி உறுப்பினர் இப்படி சொல்றாங்க, வருகிற ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய மலையக மக்கள் என்னத்தை சொல்லி இருப்பாங்களோ அதே வந்து நேற்றைய தினத்துல சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்களும் வந்து சொல்லியிருக்கிறார். அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது இன்னொரு பக்கம். சரி, ஏனைய கட்சி உறுப்பினர்கள் சொன்ன விடயங்களையும் அவர்கள் செய்த விடயங்களையும் வந்து நம்ம வந்து அலசி ஆராய போகிறோம். அந்த வகையில ஒரு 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 மலையக அரசியல்வாதி அவர் என்ன சொல்லியிருந்தார், கடந்த காலங்கள்ல ஆட்சியில் இருந்த ஒரு அமைச்சர், இப்படியாக பல தசாப்தங்களாக அமைச்சராக இருந்த ஒருவர், அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு சொன்னா, அனுர அரசாங்கம் வந்து ஒரு கொடுங்கோல் ஆட்சி, அதாவது சர்வாதிகார ஆட்சியை கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி. இதுவரை காலமும் இலங்கையில் இருந்த ஆட்சியிலே வந்து அனுர குமார திசாநாயக் அவர்களுடைய ஆட்சி தான் சர்வாதிகார ஆட்சி அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். இதை வந்து அவர் சொல்றார். ஆனால் அவர் அமைச்சராக இருந்த காலத்துல மலையக மக்களுக்கு சேவை செய்திருந்தாலுமே கூட அதுல அவருக்கு என்ன லாபமோ அவர் வந்து அதை எடுத்துக்கொண்டார் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதை தாண்டி இன்னொரு விடயம், தன் சுயலாபத்திற்காகவும் தன்னுடைய பெயருக்காகவும் சமர் நிகழ்ச்சியில் சராமாரியாக குத்துச்சண்டை நடாத்தி கொண்டிருந்தார்கள். உங்களுக்கு தெரிந்திருக்கும், அதை வந்து பார்த்திருப்பீர்கள். அந்த குத்துச்சண்டையினுடைய தலைவராக தற்போது எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் அப்போது அந்த குத்துச்சண்டைக்கு தலைமை தாங்கி செயற்பட்டிருந்தார் என்பது போல ஒரு சில மீம்சுகள் எல்லாம் வந்து அந்த நேரத்திலேயே ட்ரோல் செய்து விமர்சித்துக் கொண்டிருந்தார்கள் நெட்டிசன்கள். அதை வந்து எல்லாருமே பார்த்திருக்க கூடும். அப்படியெல்லாம் விமர்சிக்கப்பட்ட ஒருவர் தற்போது ஆட்சியை சர்வாதிகார ஆட்சி என்கிறார். அவர் குத்துச்சண்டை வீரராக இருந்த நேரத்துல நாட்டுக்கு என்ன செய்தார் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அடுத்ததா இன்னொருவர், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நாங்கள் ஆட்சியில் இருந்த நேரத்துல 1300 வீடு மலையகத்துக்கு வந்து கட்டி கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி, உண்மையிலேயே நானும் ஒரு மலையகத்தவன். இந்த நேரத்துல வந்து நான் நடுநிலையா பேசுறதை விட நானும் ஒரு மலையகத்துல பிறந்தவன், லயத்துல பிறந்தவன் என்ற ரீதியிலே என்னுடைய கருத்து. அதாவது அவர் அமைச்சராக இருந்த காலப்பகுதியில வீடு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நானுமே கூட அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பலரிடம் கோரிக்கை விடுத்திருந்தேன். கோரிக்கை விடுத்திருந்த போது அவர்கள் என்ன கேட்டிருந்தாங்க தெரியுமா? எங்க கட்சியில வந்து சந்தா பணம் கட்டுறாங்களா உங்களுடைய வீட்டுல உள்ளவங்க, எங்க கட்சியில முதல்ல இருக்கிறாங்களா இப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
அவர் 1300 வீடுகளை கட்டி கொடுத்தது அவருடைய பெயரை சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய அவருடைய தொண்டர்களுக்கு மட்டுமே அவர் கட்டி கொடுத்திருந்தார். இன்னும் கஷ்டத்துல மலையகத்துல, இன்னும் மலையகத்துல ஒரு அங்குலமேனும் காணி இல்லாம இன்னும் மக்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவருடைய கட்சி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 1965ஆம் ஆண்டுல இருந்து தற்போது வரை மாறி மாறி ஆளுங்கட்சியாகவும் எதிர்கட்சியாகவும் எப்படியோ ஆசனத்தை கைப்பற்றி கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏற்றாற்போல் அவர்களுடைய அரசியல் பலத்தையும் அதே போல அவர்களுக்கு தேவையானதை வந்து அவர்கள் எடுத்துக்கொண்டுதான் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மலையக மக்கள் தான் பாவம், இன்னும் அப்படியே வந்து எதுவுமே கிடைக்காமல் அப்படியே இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே போல இன்னொரு விடயம், நேற்றைய தினத்துல அவருடைய கட்சியில இன்னொரு விடயத்தையும் வந்து சொல்லியிருந்தாங்க. 1750 ரூபாய் போதாது, காணி உரித்தும் ஏமாற்று வித்தை என்கிறது இந்த கட்சி. சரியா? மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 2137 ரூபாய் நாளாந்த சம்பளமே வேண்டும், அதை விட குறைந்த தொகையை நாங்கள் ஏற்க மாட்டோம் என அப்போதைய ஜேவிபியினுடைய தொழிற்சங்கம் திட்டவட்டமாக அறிவித்திருந்தது. ஆனால் கடந்த பாதீட்டில் 1700 ரூபாய் சம்பளம் முன்மொழியப்பட்டது. தற்போது ஒரு வருடம் கடந்தும் 1750 ரூபாய் என்ற உறுதிமொழி ஜனாதிபதியால் வழங்கப்படுகிறது. தற்போதைய சூழ்நிலையில் 1750 ரூபாய் சம்பளம் இந்த காலத்துக்கு பொருத்தமானது அல்ல, இதை விட அதிக சம்பளம் வேண்டும். காணி உரிமை கோரப்பட்டு வரும் நிலையில் அதனை வழங்காமல் கடதாசியே வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த கட்சியினுடைய பிரதி தலைவர் கணபதி கனகராஜ் அவர்கள் வந்து கொழும்புல நடந்த ஊடக சந்திப்புல வந்து தெரிவித்திருந்தார். அவர் இருக்கக்கூடிய அதே கட்சியில இருக்கக்கூடிய ஒரு தலைவர், சரியா, இதற்கு முன்பதாக ஒரு வாக்குறுதியை வந்து கொடுத்திருந்தார். அது வந்து எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். நாங்கள் வந்து மலையகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வீடுகளையும் வந்து லயத்தையுமே வந்து மாடி வீடாக கட்டப்போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கடந்த காலங்கள்ல ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தாங்க. எத்தனை லயத்துல மலையகத்துல இருக்கக்கூடிய எத்தனை லயங்கள் வந்து தற்போது மாடி வீடாக மாற்றம் பெற்று அப்படியே புத்துணர்ச்சியோடு எழுந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிந்திருக்குமா? பார்த்திருக்கிறீர்களா? உங்கள் கட்சியில் உள்ளவர் தான். நீங்களும் வந்து இந்த கட்சியில் பல காலமாக பல தசாப்தங்களாக இருந்தவர். எது எப்படியோ தற்போது வரை மலையக மக்களுக்கு வந்து அநீதிதான் இழைத்து கொண்டு இருக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அரசாங்கமும் அந்த அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகளும் வந்து நேற்றைய தினத்துல அவர்கள் சொன்னதை தான் மறுபடியும் சொல்லி இருக்கிறார்கள்.
இந்த அரசாங்கமாவது மலையக மக்களுக்கு நல்லது செய்யுமா, அல்லது இவர்களும் அப்படித்தானா? அடுத்த அரசாங்கம் வரும்போது கடந்த அரசாங்கத்தை குறை கூறுவது, அல்லது இனி வரப்போகும் அரசாங்கத்தை எதிர்பார்ப்பது, இப்படியான நிலைமைதான் வந்து இன்னும் மலையக மக்களுக்கு நிலவுமா அப்படிங்கிறதை வந்து நாம பொறுத்திருந்துதான் பார்க்கலாம். எது எப்படியோ மலையக மக்களுக்கு நன்மை நடந்தால் நல்லது அப்படின்னு சொல்லி நினைத்துக் கொள்கிறேன். ஏனென்றால் நானும் ஒரு மலையகத்தான் என்ற வகையிலேயே என்னுடைய கருத்து இது. ஸோ இது எல்லாமே வந்து நான் சமூக வலைதளங்கள்ல ஆங்காங்கு பார்த்த பதிவுகள், ஊடகவியலாளர்கள் இட்ட பதிவுகள், ஊடகங்கள் சொன்ன கருத்துக்கள், அரசியல் நிகழ்ச்சிகளிலே பேசப்பட்ட விடயங்கள், இவற்றை வைத்துதான் நான் வந்து இதை பேசியிருக்கிறேன். ஸோ இது எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. மலையக மக்களையும் மலையக அரசியல்வாதிகளை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பு தோழன் ஆர்ஜி விதுஷன். நன்றி, வணக்கம்.